Honor நிறுவனம் இந்தியாவுக்கு சேலுக்கு வந்து ஐந்தாவது வருடத்தை எட்டுற நிலையில் வந்து இதை கொண்டாடும் வகையில் Honor Gala அப்படிங்கிற ஒரு சேலை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஏப்ரல் எட்டாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரையும் இந்த sale நடக்குது. இதில் நிறைய மொபைல் ஃபோன்ஸ்க்கு offer கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன ஃபோனுக்கு என்னென்ன ஆஃபர்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஹானரோட இந்த gala sale வந்து ஐம்பது சதவீதம் தள்ளுபடியோட நிறைய ஸ்மார்ட் ஃபோனுக்கு வந்து தள்ளுபடி விலையில் விற்கிறாங்க. இது வந்து அமேசான் மற்றும் Flipkart வெப்சைட்டில் வந்து எக்ஸ்க்ளூசிவாக கிடச்சிட்டு இருக்கு. லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ என்னென்ன ஃபோன்ஸ்லாம் வந்து விலை குறைஞ்சிருக்கு, எவ்வளோக்கு எவ்வளோ குறைஞ்சிருக்குங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஹானரோட இந்த gala sale வந்து நமக்கு வந்து பன்னெண்டாம் தேதி வரையும் நடக்குது. சரியாக எட்டாம் தேதியிலேருந்து ஆரம்பித்து, அதாவது நேற்றுலேருந்தே ஆரம்பிச்சுட்டு, ஸோ இந்த பன்னெண்டாம் தேதிக்குள்ளே இந்த ஃபோன்ஸ்லாம் வந்து ஆஃபரில் இருக்குது. முதல்ல வந்து ஹானரோட வியூ டுவெண்ட்டி ஸ்மார்ட் ஃபோன் முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுலேருந்து ஆரம்பிக்குது. இது வந்து மூவாயிரம் ரூபா வந்து தள்ளுபடி கிடைக்குது. அதாவது கிரெடிட் கார்டு மற்றும் டெபிட் கார்டு யூஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இந்த மூவாயிரம் ரூபா தள்ளுபடி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நைன் மந்த்ஸ் நோ காஸ்ட் இஎம்ஐயோட கொடுக்குறாங்க. ரெண்டாவது ஃபோன் வந்து Honor டென். இந்த ஃபோன் வந்து இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வரைக்கும் இப்போ விற்கிறாங்க. அதாவது பதினோராயிரம் ரூபா தள்ளுபடி வச்சிருக்காங்க. அதாவது இந்த தள்ளுபடி விலையெல்லாம் ஆக்சுவலாக ஃபோன் லான்ச் ஆகும்போது உள்ள விலையிலேருந்து தள்ளுபடி விலை, இப்போ ரீசெண்டான உள்ள விலையை வச்சு சொல்லலை. அடுத்ததாக Honor Play smart ஃபோனோட six G B RAM sixty four G B storage உள்ள ஃபோனோட விலை பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. இது பத்தாயிரம் ரூபா தள்ளுபடியில் கிடைக்குது. அதே மாதிரி Honor பிளேயோட four G B RAM sixty four G B வேரியண்ட்டோட விலை இப்போ பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதாவது எட்டாயிரம் ரூபா தள்ளுபடியில் கொடுக்குறாங்க. மூணாவதாக ஹானரோட எயிட் எக்ஸ் ஸ்மார்ட் ஃபோன். இந்த ஸ்மார்ட் ஃபோனோட விலை இப்போ பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரம் ரூபா தள்ளுபடியோடு விற்கிறாங்க. ஹானரோட ten lite smart phone four G B RAM sixty four G B வேரியண்ட்டோட விலை பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆயிரம் ரூபா தள்ளுபடியில். ஹானரோட நைன் I, அதாவது four G B RAM sixty four G B வேரியண்ட்டோட விலை ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. ரெண்டாயிரம் ரூபா தள்ளுபடியில். அதே மாதிரி ஹானரோட நைன் என், அதாவது four G B RAM sixty four G B வேரியண்ட்டோட விலை இப்போ ஒம்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தள்ளுபடியில் விற்கிறாங்க. அதுமாதிரி ஹானரோட nine N three G B RAM with thirty G B வேரியண்ட்டோட விலை இப்போ எட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தள்ளுபடியில் விற்கிறாங்க. ஹானரோட eight C four G B RAM with thirty G B வேரியண்ட்டோட விலை இப்போ எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. ரெண்டாயிரம் ரூபா தள்ளுபடியில். அதுமாதிரி ஹானரோட seven C four G B RAM sixty four G B வேரியண்ட்டோட விலை இப்போ எட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தள்ளுபடியில் விற்கிறாங்க. ஹானரோட நைன் எயிட் ஸ்மார்ட் ஃபோன், அதாவது three G B RAM thirty G B வேரியண்ட்டோட விலை ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆறாயிரம் ரூபா தள்ளுபடியில். ஹானரோட seven C three G B RAM with thirty G B வேரியண்ட்டோட விலை ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. இது மூவாயிரத்தி ஐநூறுரூவா தள்ளுபடி விலையில் விற்கிறாங்க. ஹானரோட seven A three G B RAM thirty G B வேரியண்ட்டோட விலை ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. ரெண்டாயிரம் ரூபா தள்ளுபடியில். ஹானரோட செவன் எஸ் ஸ்மார்ட் ஃபோன், அதாவது two G B RAM sixteen G B வேரியண்ட்டோட விலை இப்போ ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா தள்ளுபடியில். இது போக ஸ்மார்ட் வாட்ச் மற்றும் ஸ்மார்ட் பேண்டுக்கும் சில ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை எப்படி பார்க்கும்போது Honor பேண்ட் ஃபோர் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. நூறுரூவா தள்ளுபடி. அதே Honor பேண்டில் வந்து ரன்னிங் எடிஷன் வந்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதுவுமே நூறுரூவா தள்ளுபடியில் விற்கிறாங்க. ஹானரோட வாட்ச் மேஜிக், இந்த வாட்ச் வந்து பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆயிரம் ரூபா தள்ளுபடியில். அதுமாதிரி வாட்ச் மேஜிக் வாட்ச்லேயே வந்து மூன் லைட் சில்வருங்கிற இன்னொரு கலர் இருக்குது. அது வந்து பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆயிரம் ரூபா தள்ளுபடியில் விற்கிறாங்க.
இந்த ஹானரோட gala sale வர்ற ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி, அதாவது சரியாக வெள்ளிக்கிழமையோட முடியுது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டாக் உள்ள வர மட்டும் தான் இந்த ஆஃபர்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை ஸ்டாக் வந்து ரீலோட் பண்ண கூட இந்த ஆஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ ஸ்டாக் தீர்றதுக்கு முன்னாடி ஒருவேளை இந்த ஃபோன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்குள்ளே இருக்கிற லிங்க் மூலமாக அதை கிளிக் பண்ணி அமேசான் மற்றும் ஃப்ளிப்கார்ட்டுக்கு வந்து கிளிக் பண்ணி உங்களால் இந்த ஃபோனை வாங்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி மேலும் பல ஆஃபர்கள், டீல்களை பற்றி தெரியணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நானும் டெக்னிக் தமிழுக்காக மற்ற வீடியோவில் உங்களை சந்திக்க வரை நன்றி, வணக்கம்.